venkat prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் இரட்டை வேடங்களில் நடிச்சிட்டு இருக்க படம் தான் goat greatest of all time அப்படிங்கிற படம். இப்போது இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட கேஸ்டிங் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த படத்தின் பூஜையின் போதே நாம் பார்த்தோம். அதாவது vijay மட்டும் இல்லாமல் ஹீரோயினாக நம்ம மீனாட்சி சௌத்ரி, டாப் ஸ்டார் பிரசாந்த், நடன புயல் பிரபுதேவா, காமெடி கிங் யோகி பாபு, அப்புறம் ஸ்னேகா, லைலா, மோகன், ஜெயராம், இன்னும் ஏகப்பட்ட பேர் வந்து இந்த goat படத்தில் நடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே தெரியாத ஒரு செம்ம சர்ப்ரைஸான விஷயம் வந்திருக்கு. என்னென்னா, ஆக்சுவலி இந்த படத்தில் ஸ்னேகா கமிட் ஆகும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்னேகா அப்பா விஜய்க்கு ஜோடியாக தான் நடிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அதுதான் கிடையாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இப்போ தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அப்பா விஜய்க்கு ஜோடியாக நடிக்கிறதுக்கு நம்ம அனுஷ்காவை தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஏற்கனவே அனுஷ்கா அவர்கள் இஞ்சி இடுப்பழகி படத்துக்காக உடம்பு வெயிட் போட்டவங்க. இப்போ வந்து கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வந்து அவங்க வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நொந்து நூலாகி கஷ்டப்பட்டு உடம்பை குறைச்சி இப்போ பழைய அனுஷ்காவை மாறிட்டாங்க. ஸோ இப்போது இந்த கேரக்டருக்கு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணுவோமே அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா நடிக்கிறதுக்கு மறுத்துட்டாங்களாம். ஏற்கனவே vijay கூட வேட்டைக்காரன் படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் என்ன காரணத்தாலோ நடிக்காமல் மறுத்துட்டாங்க. இப்போது வேற யாரை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது வழக்கம் போல் இருக்கவே இருக்காங்க விஜய்க்குனே வந்து பொருத்தமான ஜோடியாக நம்ம திரிஷா அவர்கள். ஸோ அவங்களையே இந்த goat படத்துலையும் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அவங்களும் ஓகே சொல்லிட்டதா தகவல் வருது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ தான் leo படத்தில் விஜயும் த்ரிஷாவும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. உடனே அடுத்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஜோடி இணையிறது ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. அதே சமயத்தில் பெரும் குழப்பத்தையும் உண்டாகிருக்கு. அப்போது விஜய்க்கு ஜோடியாக அப்பா விஜய்க்கு ஜோடியாக திரிஷா அப்படின்னா, மகன் விஜய்க்கு ஜோடியாக நம்ம மீனாட்சி சௌத்ரினா, அப்போ இந்த ஸ்னேகா, லைலா இவங்கெல்லாம் யாருக்கு ஜோடி, எதுக்கு இருக்காங்க, இவங்களோட கேரக்டர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் ஆடியன்ஸ்க்கு வரதான் செஞ்சுருக்கு. ஸோ இருந்தாலும் கூட வெங்கட் பிரபுகள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை இந்த விஷயத்தில் வச்சுருப்பார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்து ஐந்து முறை vijay கூட ஜோடி போட்ட திரிஷா அவர்கள் இப்போ ஆறாவது முறையாக goat படத்தில் ஜோடி சேர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.